நிறைந்த அன்பு கொண்டு நாங்கள் நெஞ்சார நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை பெற்ற இந்தியாவில் எத்தனையோ தேர்தல்கள் நடந்திருக்கிறது.
நிறைந்த அன்பு கொண்டு
ஆனால் எந்த மாற்றமும்
நாங்கள் நெஞ்சார நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
நிகழவில்லை என்பதுதான் வரலாற்று பெரு. விடுதலை பெற்ற இந்தியாவில் எத்தனையோ தேர்தல்கள் நடந்திருக்கிறது. ஆனால் எந்த மாற்றமும் நிகழவில்லை என்பதுதான் வரலாற்று பெரு உண்மை.
மாறி மாறி இந்த கட்சிகள், பாரதிய ஜனதா, இந்த Congress, இந்த கட்சிகள் தான் ஆண்டிருக்கிறது. சகித்து கொள்ள முடியாத ஊழல், லஞ்சம், மீள முடியாத வறுமை, ஏழ்மை, பசி, பஞ்சம், வேலையின்மை என எண்ணற்ற கொடுமைகள் இந்த மண்ணின் மக்களை துரத்தி அடிப்பதை பார்க்கிறோம்.
வாட்டி வதக்குவதை நாம் பார்க்கிறோம்.
28 விழுக்காட்டு மக்கள் இரவு உணவில்லாமல் தூங்கச் செல்கிறார்கள். பச்சிளம் குழந்தைகள், பல கோடிக்கணக்கான குழந்தைகள் பசியோடு உறங்கச் செல்கிறார்கள் என்பதுதான் இந்தியாவின் இன்றைய நிலை. பாலுக்கு அழாத குழந்தை, வேலைக்கு அலையாத இளைஞன், கல்விக்கு ஏங்காத மாணவன், இதுதான் என் கனவு இந்தியா என்று அடிமை இந்தியாவில் இந்த முழக்கத்தை பகத்சிங் முன்வைத்தார். ஆனால் விடுதலை பெற்று இத்தனை ஆண்டுகளாகியும் இன்னும் அந்த முழக்கத்திற்கான தேவை அப்படியே இருக்கிறது.
இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதனால்தான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம், இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்று நாங்கள் அந்த முழக்கத்தை முன்வைத்து இந்த தேர்தலை எதிர்கொள்கிறோம். என்னரும் மக்களே, ஏதோ ஒரு ஓரத்தில் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி முன்வைக்கிற இந்த கோட்பாடுகள் எப்படி இந்திய நிலம் முழுமைக்கும் பரவும், பற்றி எரியும், மாற்றம் வரும் என்று நீங்கள் எண்ணக்கூடும். ஒரு சிறு பொறிதான் ஒரு காட்டையே அழித்துவிடும் பெருநெருப்பாக மாறி, தனி மனிதன் சாலையில் நடந்தால் விபத்து, அதே 100 பேர் சேர்ந்து நடந்தால் போக்குவரத்து நிறுத்தம். இன்றைக்கு நாங்கள் சொல்வதை நாளைக்கு நாடே சொல்லும். இது நடக்கும். உலகத்தில் பல்வேறு மாறுதல்கள் இப்படித்தான் தொடங்கி தொடர்ந்து நடந்திருக்கிறது. என்னென்ன மாறுதல்கள்? 30 கோடி மக்கள் தொகையாக நாம் இருக்கும்போது 543 பாராளுமன்ற உறுப்பினர்கள். இன்னைக்கு 130 கோடி மக்களை தொட்டுவிட்ட பிறகும் அதே 543 பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற எண்ணிக்கை உரிய பிரதிநிதித்துவத்தை தராது. 6 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி 3 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்றம் என்று உருவாக்கினால் உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கும் என்று நாம் சொல்கிறோம். இது அமைப்பு மாற்றம். அமைப்பு மாற்றம். தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு தனி தொகுதி இருப்பது போல பெண்களுக்கும் தனி தொகுதி ஒதுக்க வேண்டும் என்கிறோம். நீங்கள் பாருங்கள், நாங்கள் 20 தங்கைகளை நிறுத்தி இருக்கிறோம். அதிலே பல இடங்களில் 3 ஆண் வேட்பாளர்கள் ஒரே ஒரு பெண் வேட்பாளர் என்றுதான் போட்டியிடுகிறார்கள். அந்த நிலையை மாற்றி பெண்களுக்கென்று தனி தொகுதி, இந்த தொகுதியில் பெண்கள் தான் போட்டியிட முடியும். அதை பலமுறை நாங்கள் வலியுறுத்தி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உள்ளாட்சி தேர்தல்களில் அதை நடைமுறைப்படுத்துகிறார். 50 விழுக்காடு பெண்களுக்கு, அது பெண்களுக்கென்று தனி தொகுதி என்று அதை சட்டமன்றம் பாராளுமன்றத்திலும் கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய கொள்கை. அதனால்தான் அதை பெண்களுக்கென்று தனி தொகுதி கொடுக்கும்போது 5 பெண்களோ 4 பெண்களோ 6 பெண்களோ போட்டியிட்டாலும் பெண்கள் தான் போட்டியிட முடியும் என்கிற நிலையை உருவாக்கினால் அதிலே தகுதியான பெண் யாரோ, திறமையானவர் யாரோ, நேர்மையானவர் யாரோ அவரை மக்கள் தேர்வு செய்யட்டும். இதுதான் எங்களுடைய அடிப்படை அமைப்பு மாற்றம். அரசியல் மாற்றம் என்பது இங்கே கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் நடக்கிறது. என் அன்பு மக்களே, தேர்தல் 5 ஆண்டுக்கு ஒரு முறை வரும். ஆனால் அந்த தேர்தலை சுற்றியே தான் இந்த கட்சிகள் ஆட்சிகள் நகர்கிறது.
கட்சி அரசியல், கட்சி ஒரு கார்ப்பரேட் கன்சர்ன் போல, ஒரு கம்பெனி போல மாறி பெரும் முதலாளிகளுக்கு சலுகைகளை கொடுத்து அவர்கள்ட்ட இருந்து வருவாயை வாங்கி, கமிஷன் வாங்கி பெருக்கி நிதியை வைத்து கொண்டு ஆடம்பரமான படோடமான செலவுகளை செய்து தேர்தலை எதிர்கொள்வது. இங்கே நீங்கள் ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். தலைவர்கள், அரசியல்வாதிகள் எப்போதும் அடுத்த தேர்தலை பற்றித்தான் சிந்திப்பார்கள். தலைவர்கள் மட்டும்தான் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பார்கள். அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பதுதான் அரசியல் மாற்றம். அரசியல் மாற்றம், நாங்கள் சொல்லுகிற அரசியல் மாற்றம் என்பது கட்சி அரசியல், தேர்தல் அரசியலை கடந்து மக்கள் அரசியல், மக்களுக்கான அரசியலை செய்ய வேண்டும். அது சேவை அரசியல், செயல் அரசியலாக இருக்க வேண்டும். வெறும் செய்தி அரசியலாக இருக்கக்கூடாது. இதுதான் எங்கள் அரசியல் மாற்ற கோட்பாடு, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். இந்த நிலையை உருவாக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம். உங்கள் பிள்ளைகளின் எங்களின் கனவு மிக மிக பெரிது. உலகத்தில் யாராலும் யாராலும் நினைக்க முடியாத அளவுக்கு, சுமக்க முடியாத அளவிற்கு பெரிய கனவை நீ சுமந்து நில், அதான் உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெரிது என்கிறான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அப்படி மிகப்பெரிய கனவை சுமந்து நிற்கிறோம். ஒரு வானளாவிய ஒரு கனவு, அடிமை தேசிய இனத்தின், தமிழ் பேரினத்தின் உரிமை மீட்சி, அதன் எதிர்கால நல்வாழ்வு, பாதுகாப்பு என்ற அடிப்படையில் பெருங்கனவை சுமந்து நிற்கிறோம். 100 ஆண்டுகளுக்கு பிறகு என் இன மக்கள், என் வருங்கால தலைமுறை எப்படி வாழ வேண்டும் என்கிற கனவு. ஆகச் சிறந்த கல்வி, ஆகச் சிறந்த மருத்துவம், நடக்க பயணிக்க சரியான பாதை, தடையற்ற மின்சாரம் எல்லாம் கொடுத்து கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வு. படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை, இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. இப்படி எண்ணற்ற கனவுகளோடு நிற்கிற எளிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள், எங்களை பாருங்கள். நாங்கள் தலைவர்கள் தொண்டர்கள் என்றில்லை, உங்கள் பிள்ளைகளாக இந்த களத்திலே நிற்கிறோம். மற்ற கட்சிகளை பாருங்கள். பாரதிய ஜனதா 10 ஆண்டுகள் இந்திய பெருநாட்டை ஆண்டது, 22 மாநிலங்களையும் ஆண்டது. ஆனால் அந்த கட்சி தன் 10 ஆண்டு கால சாதனையை சொல்லி வாக்கு கேட்க முடியாத அந்த கட்சி இங்கே சில பல கட்சிகளை கூட்டணி சேர்த்து கொண்டு நிற்கிறது. கூட்டணி சேர்த்துக்கொண்டு ஒரு மத கட்சி சில சாதி கட்சிகளை சேர்த்துக்கொண்டு நிற்கிது. நம் மதமும் சாதியும் எண்ணிரு கண்கள் என்பது பாரதிய ஜனதாவின் கோட்பாடு. மதமும் சாதியும் மானுட குலத்தின் கொடிய புண்கள் என்பது நாம் தமிழர் கட்சியின் கோட்பாடு. இதை நன்கு விளங்கணும். சாதியும் மதமும் எண்ணிரு கண்கள் என்கிறது RSS BJP. சாதியும் மதமும் சமூகத்தின் புண்கள் என்கிறோம் நாம். மானுட குலத்திற்கே அது எதிரி. மானுட குல ஓர்மையை சிதைத்து பிரிப்பது இந்த சாதி மத உணர்ச்சிகள் தான்.
சாதியும் மதமும் மனிதனுக்கு பயன்படாது. மண்புழு பார்க்க அருவருப்பாக இருக்கிற மண்புழு கூட என்னரும் பெற்றோர்களே, அருமை தம்பி தங்கைகளே, மனிதனுக்கு பயன்படும். கீழே உண்கிற உணவை மணலை மண்ணை மேலே வந்து கழிவாக்கும், மேலே உண்டு கீழே போய் கழிவாக்கும். ஒரு மண்புழு தன் வாழ்நாளில் 40,000 முறை இந்த பூமியை உழுகிறது என்கிறார். அதனால் உழவனின் நண்பன் மண்புழு என்கிறோம். மண்புழு கூட மனித வாழ்க்கைக்கு பயன்படும். கர்மம் கேடுகட்ட இந்த சாதியும் மதமும் ஒன்றுக்கும் பயன்படாது. சாதி மத சண்டையில் சிந்திய ரத்தம் ஒன்றாக கலந்தது என்று ஐயா மு. மேத்தா அவர்கள் சொல்வார். யானைக்கும் மனிதனுக்கும் மதம் பிடித்தால் அழிவுதான் மிஞ்சும் என்கிறார். மதம் ஒரு கொடுமையான அபின், மதம் ஒரு போதை, ஒரு அபின் போன்றது என்கிறார் மார்க்ஸ். அந்த மத போதையை பற்ற வைத்து இங்கே வாக்கை சேகரிக்க ஒரு கூட்டம், சாதிய போதையை தூண்டிவிட்டு வெறியை தூண்டிவிட்டு வாக்கை பெற ஒரு கூட்டம். இது எல்லாம் சாதி மதம் எங்கள் அடையாளம் இல்லை, நாங்கள் பெருமைமிக்க தமிழர் என்கிறதான் எங்கள் அடையாளம் என்று Naam Thamizhar Katchi இந்த களத்திலே நிற்கிறது. இதுவரை இந்த நிலத்தை புதிதாக கட்சி ஆரம்பித்து யாரும் ஆளப்போவதில்லை. Congress விடுதலை பெற்ற இந்தியாவை அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்திருக்கிறது, 50 ஆண்டுகளுக்கு மேலாக. அதிலே திமுக பல முறை பங்கேற்றிருக்கிறது. வாஜ்பாயா மந்திரியில் இருப்பார்கள், மன்மோகன் சிங்கா மந்திரி சபையில் இருப்பார்கள், ஐ.கே. குஜராலா மந்திரி சபையில் இருப்பார்கள், VP Singha மந்திரி சபையில் இருப்பார்கள். பல முறை தொடர்ச்சியாக இந்திய அதிகாரத்தில் பங்கேற்ற ஒரு கட்சி உண்டென்றால் அது திமுக தான். இதுவரை செய்யாத நல்லதை இனி அவர்கள் வந்து செய்வார்கள் என்று நீங்கள் நம்பினால் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுடைய பாராளுமன்ற வேட்பாளர் வெற்றி பெற்ற கடந்த முறை ஐயா ஆற்காடு வீராசாமி அவர்களுடைய மகன் எத்தனை முறை உங்கள் தொகுதிக்கு வந்தார் என்பதை நீங்கள் எண்ணி சொல்லுங்கள். நாங்கள் இப்படியே திரும்பி போகிறோம், வாக்கு கேட்க வரவில்லை. பேரிடர் காலங்களில் உங்களை வந்து பார்த்ததுண்டா? அம்மோனியா கசிவு அந்தப்ப வந்ததுண்டா? கடலிலே எண்ணெய் கொட்டி மீன்பிடிக்க செல்ல முடியாத மீனவர்கள் தவித்த போது வந்த ஆறுதல் வார்த்தை சொன்னதுண்டா? எதற்கும் வராத இவர்கள் தேர்தல் நேரத்தில் வாக்கை மட்டும் கேட்டு வருவதை நீங்கள் எப்படி சகித்துக் கொள்கிறீர்கள்? திரும்ப திரும்ப அநீதி இழைப்பவர்களுக்கே வாக்கை செலுத்தி வலிமை சேர்ப்பது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம் என்பதை அறிவார்ந்த என் இன மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாற்றத்தை விரும்புவோரா நீங்கள்? ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது, நாங்களே மாற்று, நாம் தமிழரே மாற்று. அந்த மாற்றத்தை உங்கள் முன் தாயின் மாரிலை கறந்த பால் போல் தூய உள்ளத்தோடு வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்சிகள் எதனோடும் கூட்டி சேராமல், நோட்டு பேரம் பேசாமல், சீட்டு பேரம் பேசாமல் தன்மானத்தோடு தனித்து நிற்கிற தமிழின பிள்ளைகளை பாருங்கள். இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தன்னலமின்றி நாங்கள் உழைப்போம் என்கிற உறுதியை முன்வைத்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். இங்கே வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் என்னுடைய அன்பு தங்கை மருத்துவர் அமுதினி அவர்களை நான் நிறுத்தியிருக்கிறேன். மருத்துவரை ஏன் நிறுத்தினாய் சீமான்?
படிப்பு என்றால் என் பிள்ளைகள் நீட்டு தேர்விலே தேர்ச்சி பெற முடியவில்லை என்றால் தோற்று போய்விடுவோம் என்றால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இது மன முதிர்ச்சியற்ற தனம். என் பிள்ளைகளுக்கு அந்த முதிர்ச்சி வரவில்லை. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, பாரதிய ஜனதாவின் புதிய கல்விக் கொள்கையில் 8 வயதில் பொதுத் தேர்வு எழுத சொல்கிறார்கள். 5ஆம் வகுப்பிலே 8ஆம் வகுப்பிலே பொதுத் தேர்வு எழுத வேண்டும் என்கிறார்கள். நீங்கள் ஆழ்ந்து கவனியுங்கள். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலே தோல்வியுற்றால் நம் பிள்ளைகள் முதிர்ச்சி இல்லாமல் தாங்கிக் கொள்கிற அந்த வலிமை இல்லாமல் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். சமூகத்தை எப்படி எதிர்கொள்வது, கூட படித்த நண்பர்களை எப்படி எதிர்கொள்வது என்கிற கூச்சத்தில் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். கல்வியில் உலகத்திலே முதலிடத்தில் இருக்கிற தென்கொரியா 8 வயசில் தான் பிள்ளைகளை 1ஆம் வகுப்பில் சேர்க்கிறது. ஆனால் நம்ம நாடு வகுத்திருக்கிற புதிய கல்விக் கொள்கையில் 8 வயசில் பொது தேர்வு எழுத சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்கள். பிஞ்சு உள்ளங்களை நஞ்சை கலந்து நாசமாக்குகிறார்கள். 8ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தோற்று போனால் அதற்கப்புறம் மேல் படிப்புக்கு அவர் வரமாட்டார். கூட படிக்கிற தோழிகள் தோழர்களை சந்திக்க கூச்சப்படுவாள். பெற்றோர்கள் சமூகத்தை சந்திக்க பிள்ளைகள் அச்சப்பட்டு அந்த பிஞ்சுதிலே வெம்பி வெந்து கல்வி கற்க கல்விக்கூடம் என்றாலே வெறுக்கத்தக்க ஒன்றாக நரகம் போல அவர்களுக்கு தோன்றிவிடும். அதனால் அந்த புதிய கல்விக் கொள்கையை நாம் எதிர்க்கிறோம். அதிலே என் அன்பு மக்களே, அதிலே இந்தியும் சமஸ்கிருதம் தான் கட்டாயமாக இருக்கும். வரலாறு என்பதே வட இந்தியர்களின் வரலாறு தான் அதில் படிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அப்படித்தான் அந்த கல்விக் கொள்கை. அதை அறிவார்ந்த கல்வி அறிஞர்கள், பேரறிஞர்கள் சொல்கிறார்கள். புதிய கல்விக் கொள்கை என்பது நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் வகுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம் என்கிறார்கள். அப்படிப்பட்ட புதிய கல்விக் கொள்கையை நம்முடைய தமிழ்நாடு அரசு எதிர்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு முழுக்க வரவேற்கிறது. பிரைம் மினிஸ்டருடைய PM Sri பள்ளி என்கிற அந்த புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற ஒரு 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 முறையை இவர்கள் வரவேற்கிறார்கள். இந்த நீட்டு தேர்வப்ப நான் சொன்னேன், மருத்துவம் மட்டும்தான் படிப்பு என்று எண்ணாதீர்கள் என் அன்பு பிள்ளைகளே, அதையும் தாண்டி ஆகச்சிறந்த கல்விகளெல்லாம் இருக்கிறது. மருத்துவம் படிக்க முடியவில்லை என்றால் இறந்து போவதை நிறுத்துங்கள் என்று சொன்னேன். இப்போது மருத்துவராக 17 பேரை நிறுத்தியிருக்கிறார் சீமான் என்று சொல்கிறார்கள். 17 பேரை ஏன் நிறுத்தினேன்? மருத்துவம் ஒரு மகத்தான சேவை, அது என் மக்களுக்கு தேவை என்ற கோட்பாடை கொண்டவர்கள் நாங்கள். ஆனால் இப்போதும் சொல்கிறேன், மருத்துவம் மட்டுமே கல்வி அல்ல. நான் மருத்துவர்களை நிறுத்தியிருப்பது என் மக்களுக்கு ஒன்றை சொல்லத்தான். எதற்கு? மருத்துவர்கள் நோயாளிகளை குணப்படுத்துவதல்ல அவர்கள் வேலை. ஒரு நோயாளிகளே உருவாகாத நல்ல சமூகத்தை உருவாக்குவதுதான் அவர்களின் வேலை. எந்த உணவை உண்பது, உணவே மருந்து என்றார்கள் நம் முன்னோர்கள்.
உணவே மருந்து. நமது பாட்டனார் வள்ளுவ பெருமகன், நீங்கள் இதை தெரிஞ்சுக்கணும். எம்வேர்டு ஹூக்கர் என்ற அமெரிக்க மருத்துவர், எம்வேர்டு ஹூக்கர். இந்த மருத்துவர் ஒரு நோயாளி 16 வயது பெண் தன்னிடத்திலே மருத்துவத்துக்கு வருகிறார். ஒவ்வாமை நோயிலே எது சாப்பிட்டாலும் வாந்தி வந்துடும். தண்ணீரை குடித்தா கூட அவளுக்கு வாந்தி வந்துவிடும். அந்த நோய்க்கு மருத்துவம் பார்க்க எம்வேர்டு ஹூக்கர்கிட்ட வரும்போது அவர் ஏதோ சிகிச்சை அளித்து பார்க்கிறார். அது சரியாக வரலை. வீட்டில் போய் அயர்ந்து உறங்குகிறார். கனவு வருது. அந்த கனவில் அந்த நோய் கேட்குது, எனக்கும் நோயாளிக்கும் இடையிலே நீ யார் என்று கேட்குது. அந்த மருத்துவர் அந்நேரத்தில் எழுந்து போய் இரவிலே மருத்துவமனை திறந்து பார்க்கிறார். அந்த நோயாளி படுத்து உறங்கி கொண்டிருக்கிறாள். கதவை இழுத்து பூட்டி விட்டு சாவி எடுத்துக்கொண்டு வந்து விடுகிறார். ஒரு வாரம் கழித்து எம்வேடு கூக்கர் போய் கதவை திறக்கும் போது அந்த பெண் அப்படியே மயங்கி நிலையிலிருந்து எந்திரிச்சு தண்ணி கேட்கிறாள். தண்ணி கொடுக்கிறார், குடிக்கிறாள், வாந்தி வரவில்லை. உணவு கேட்கிறார், கொடுக்கிறார், வாந்தி வரவில்லை. நோய் குணமாகிவிட்டது. இப்போது அவர் ஒரு குறிப்பு எழுதுகிறார். பசித்தவுடன் சாப்பிட வேண்டும், சாப்பிட்டதே செமிச்சிட்டதா என்று பார்த்து சாப்பிட வேண்டும் என்று எழுதுகிறார். நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ எங்கள் அப்பா நம்மாழ்வார் கீழே வந்து எழுதுகிறார், அட கிறுக்குப்பல, உன் பரம்பரை கருவாவதற்கு முன்பே எங்கள் பாட்டன் மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்று 2000 ஆண்டுக்கு முன்னாடியே ஆகப்பெரிய மருத்துவ குறிப்பை எழுதிட்டான். சாப்பிட்டது நல்லா செமிச்சிருச்சான்னு பார்த்து சாப்பிட்றா. அப்போ உடம்புக்கு மருந்து தேவையில்லைன்றான், நோயே வராதரான்றான். இதை அவ்வை பெருமாட்டி வாரா. வல்லுமே நல்லா தான் எழுதியிருக்கான், ஆனாலும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதுவே 1.75 அடி தான், அதுவே பெருசாக இருக்குன்னு நினச்சி என்ன பண்ணிடுறா, பசித்து புசி அப்படின்னு ரெண்டே வார்த்தையை எழுதி வச்சுட்டு போயிட்டான். இவ்வளோதான் நம்ம மருந்து. பசித்து உண், மசித்து உண், ருசித்து உண், ரசித்து உண், இதான் உண்கிற முறை. 32 பற்கள் இருப்பது 32 முறை மென்று சாப்பிடத்தான். தண்ணீரை உண், உணவை குடி என்கிறார்கள். குடலுக்கு பற்கள் கிடையாது, குடலுக்கு பற்கள் கிடையாது, வாயில தான் பற்கள் இருக்கு. இங்கேயே நன்றாக உணவை மென்று உமிழ் நீரோட கலந்து உட்கொள்ளும் போது அங்கே இன்சுலின் சுரக்குது, சர்க்கரை நோயே வராது. இதான் இதை சொல்லிக் கொடுக்க என் அன்பு பிள்ளைகள் மருத்துவர் 17 பேரை நிறுத்தியிருக்கேன். எங்கள் தலைவர் தமிழீழத்தில் காவல்துறை படையை கட்டிட்டு அந்த படைக்கு முன்பு பேசியது, குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல உங்க வேலை, குற்றவாளிகளை உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். மருத்துவர்களுக்கு நோயாளிகளுக்கு மருந்தளிப்பதல்ல வேலை, நோயாளிகளே உருவாகாத, நோயாளிகளே இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதான் மருத்துவர்களின் வேலை.
ஒரு நாட்டில் என் அன்பு மக்களே, மருத்துவருக்கு நிறைய மதிப்பு இருக்கிறது என்றால் அந்த நாட்டில் நோயாளிகள் அதிகம் என்று பொருள். ஒரு நாட்டில் காவல்துறைக்கு அதிக மதிப்பு இருக்கு, போலீஸுக்கு பெரிய மரியாதை இருக்கின்றால் அந்த நாட்டில் குற்றவாளிகள் அதிகம் இருக்கிறார்கள் என்று பொருள். ஒரு நாட்டில் ஆசிரியர் பெருமக்களுக்கு பெருமதிப்பு இருக்கிறது என்றால் அந்த நாட்டில் அறிவார்ந்த சமூகமாக அந்த நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த நாட்டில் அறிவார்ந்த பிள்ளைகள் ஒரு தலைமுறை தயாராகி கொண்டிருக்கிறது என்று பொருள். ஃபின்லாந்துங்கிற நாடு கல்வி தரத்தில் 5வது இடத்தில் இருக்குது உலகத்திலே. அந்த நாட்டில் IAS, IPS, police, doctor எவனுக்கும் மரியாதை இல்லை, ஆசிரியர் பெருமக்களுக்கு தான் மரியாதை. அப்படி அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்களுக்கு தேர்தலில் வாய்ப்பு. முற்றுமுழுதாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து புதிய ஒரு சமூகம் படைப்பதற்கான புரட்சியை முன்னெடுப்பதால் பொறியாளர்களுக்கு தேர்தலில் நிற்க வாய்ப்பு. இப்படி பார்த்து 40 தொகுதிகளிலும் வேட்பாளரை நிறுத்தியிருக்கிற ஒரு அரசியல் இயக்கம் Naam Thamizhar Katchi. நாம் தமிழர் கட்சியை இவர்கள் கணக்கிலே எடுத்துக்கொள்ள மாட்டோம், அதெல்லாம் எங்களுக்கு ஒரு போட்டி இல்லை, நாங்கள் அவர்களுக்கெல்லாம் இல்லை. அப்புறம் பெண்ணை என்ன மயத்துக்கு என் சின்னத்தை எடுத்து ஒழிச்சுக்கிட்டு நீ ஆட்டம் காட்டின, என்னை பார்த்து பயப்படாத நீ, நான் தான் ஒரு பொருட்டே இல்லையே, என் கட்சி பேரையோ என் பேரையோ சொல்ல உனக்கு நடுங்குதே. மற்றவை மற்றவை மற்றவைன்னு போடுற, மற்றவைக்கு 22 விழுக்காடு 19 விழுக்காடுன்னு போடுற, அந்த மற்றவை ஒரே ஆள் நான் தான். மற்றவை நீ அதை சொல்ல தயங்குற. அப்போ நான் என்ன சொல்லுவேன்? அப்போ காலர் எடுத்து விட்டுக்குருவேன். அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும்டா, அந்த பயம் உங்களுக்கு இருக்கணும். நம்மை புறந்தள்ள நினைப்பார்கள், புறக்கணிக்க நினைப்பார்கள். அண்ணல் அம்பேத்கர் நமக்கு கற்பித்திருக்கிறார், வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவார்கள் என்று. நான் சிறுவயது முதலே புறக்கணிக்கப்பட்டவன். என் உடன் பிறந்தவர்களே, கபடி விளையாட பேரார்வம் இருக்கும். கபடி விளையாடும் போது எங்கள் அண்ணங்கள்லாம் விளையாடுவாங்க கல்லூரி அணியிலே. நான் அந்த ஆர்வத்தின் மிகுதியாக அப்படி வந்து திடலுக்கு வெளியில் உட்கார்ந்துருப்பேன் வேடிக்கை பார்த்து. அவர்கள் எங்கள் அண்ணங்களுடைய மோதிரம், சங்கிலி, கடியாரம், அந்த உடைகளை கலட்டி என்கிட்ட கொடுப்பாங்க. நான் பத்திரமா வச்சுக்கிட்டே இருப்பேன், அப்படியே இருப்பேன். ஒரு நாள் ஒரு விளையாட்டு வீரர் வரல, 2 அணி 7 7 பேர் பிரிஞ்சு பயிற்சி எடுக்கும்போது ஒருத்தர் வரலை. எங்கள் ஃபிசிக்கல் டைரக்டர், எங்கள் பிடி வாத்தியார் என்ன சொன்னார், இந்த சீமானை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னு மொத்த அணியும் கைதிட்டு நான் சின்ன பையன், நான் ஒல்லியாக இருப்பேன். என்னை அனுப்புனாங்க. நான் ஒரு சப்ஸ்டியூட், உப்புக்கு சப்பானி, நடுவால் நிற்பேன். என் கையை 2 பேருக்கும் பிடிச்சிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. எங்கள் அணியில் எல்லாருமே பட்டு போயிட்டாங்க, அவுட் ஆகிட்டாங்க. கடைசியாக நான் தான் பாடி போகணும், எனக்கு ஒரு வாய்ப்பு. மொத்த அணியும் கைதட்டுது, சின்ன பையன் பாடி போகிறான்னு. நான் பாடி போனது தான் தெரியும். எல்லாரும் என்னை தூக்கி கொண்டாடினாங்க. ஒரே ரைடு அணியில் என்னை சேர்த்துட்டான்.
பாட்டு போட்டி பாட்டு போட்டி 32 பேர் பாடியிருந்தான் இளையான்குடி சாயிரூஜன் கல்லூரியில். கண்ணை மூடிக்கிட்டா எஸ்பி பாலசுப்ரமணியம், கண்ணை மூடிக்கிட்டா ஜேசுதாஸ், கண்ணை மூடிட்டு பார்த்தீங்கன்னா மலேசியா அப்படி பாடுவான். கடைசியாக ஒல்லியாக ஒரு உருவம், என்னை 33வது ஆளாக கூப்பிடுறாங்க. உப்புக்கு சப்பானியா, நான் தான் போனேன், பாடினேன். நானே எழுதி நானே மெட்டமைச்சு ஒரு பாட்டை பாடினேன். அந்த பாட்டுக்கு தான் முதல் பரிசு. நிராகரிக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட நான் தொடர்ந்து வென்றிருக்கேன். இன்னைக்கு நீ என்னை நீ வந்து நிராகரிக்கிற, நான்லாம் ஆட்டத்தில் சேர்த்து இல்லைங்கிற. என் ஆட்டம் எப்படி இருக்குன்னு நீ ஏப்ரல் ஜூன் 4ஆம் தேதி பாரு, 4ஆம் தேதி பாரு. அதனால அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை. நீ என்னை பொருட்படுத்தாமல் நிராகரிக்கலை, பொருட்படுத்தி பயந்து நிராகரிக்கிற. அதில் எனக்கு பெருமை, மகிழ்ச்சி. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், உங்களை நம்பி நிற்கிற எளிய பிள்ளைகளை எங்களை பாருங்கள். கோடிகளை கொட்டி தேர்தலை சந்திக்காமல் உயர்ந்த கொள்கையை முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்பதை பாருங்கள். காசில்லாத ஆகச் சிறந்த கருத்தை முன்வைத்து தேர்தலிலே நிற்கிற கட்சி எது என்று தேடுங்கள். எல்லாவற்றையும் தேடி தேடி வாங்குகிற என் அன்பு மக்கள், ஒரு சேலையா 4 கடை ஏறி பார்க்கிறீர்கள், 100 சேலையை புரட்டுகிறீர்கள். ஒரு சட்டையா 10 சட்டையை பிரிக்கிறீர்கள், அதில் ஒரு சட்டையை தேர்வு செய்கிறீர்கள். எந்த கடையில் நல்ல சாப்பாடு கிடைக்கும், எந்த கடையில் நகை நல்லா இருக்கும், சேதாரம் இல்லாமல் இருக்கும் என்றெல்லாம் தேடி தேடி வாங்குகிற என் அன்பு மக்கள், 5 ஆண்டு கால எதிர்காலத்தை ஒப்படைக்கிற தலைவர்களை, தகுதியான வேட்பாளர்களை தேடுங்கள், தயவு செய்து தேடுங்கள். தேடி பார்த்தீர்கள் என்றால் இறுதியாக என் தங்கை அமுதினிதான் நினைவுக்கு வருவாள். அவளுடைய சின்ன மைக்கு தான் உங்களுக்கு நினைவுக்கு வரும். உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, மக்களின் நன்மைக்கு, நாட்டில் எல்லாத்தையும் மாற்ற துடிக்கும் எளிய தலைமைக்கு இந்த மைக்கு சின்னத்திலே வாக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். என் தங்கை அமுதினியை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புங்கள். ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களே, உங்களின் உரிமைக்காக என் தங்கை ஓங்கி முழங்குவாள் இந்த ஒளிவாங்கி சின்னத்திற்கு முன்பு இருந்து என்று அன்போடு வேண்டுகிறேன். உங்களின் மதிப்புமிக்க சின்னத்தை எளிய மக்கள் எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி, நம் நாட்டின் வெற்றி, மக்களின் வெற்றி. சரித்திரத்தில் மற்றவர்களின் வெற்றி என்பது சாதாரண நிகழ்வு, உங்கள் பிள்ளைகளின் எங்களின் வெற்றி என்பது சரித்திர நிகழ்வு, வரலாற்றில் பெரும் புரட்சி என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்துங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.